தூத்துக்குடி மாவட்டம் மறவன்மடம் பஞ்சாயத்தில் வருமான வரி நகரில் நாங்கள் குடியிருந்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே கலெக்டர் ஆஃபீஸில் மண்டே பெட்டிஷன் போட்டிருக்கோம். சாலை வசதி, குடிநீர் வசதி, தெருவிளக்கு வசதின்னு சொல்லி நாங்கள் போட்டிருக்கோம். நிறைய அதிகாரிகள்கிட்ட எல்லாம் அதே மாதிரி முகாம்லேயும் நாங்கள் இதை மனு கொடுத்துருக்கோம். சரியான சாலை வசதி எங்களுக்கு ஏற்படுத்தி தரல. இன்னும் குடிதண்ணி வசதிக்கும் போராடி பார்த்தோம், அதுவும் இன்னும் ரெடி பண்ணி தரல. ஒரு சின்டெக்ஸ் டேங்கு இதெல்லாம் கேட்டோம். தெருவிளக்கு கிடையாது. இந்த இடத்துல ஒரு மக்கள் வேலைக்கு போயிட்டு வர்ற லேடிஸ் வந்து ஒரு பாதுகாப்பாக வர முடியல. நிறைய விஷப்பூச்சிகள் நடமாட்டம். இங்கே ரோடு வசதி வந்து மழை நேரத்தில் சகதியாயிரும், சேரும் சகதியும் ஆயிரும். இப்போ கூட ஒரு பையன் பைக் ஓட்டிகிட்டு வந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவன் உயிரோட போராடி தான் அவன் வர வேண்டியிருக்கு. ஏற்கனவே ஒரு 2-3 பேர் வழுக்கி விழுந்து இடுப்பெல்லாம் ஒடிஞ்சு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான சாலை வசதி. இந்த தெருவிளக்கு வசதியும் சாலை வசதியும் எங்களுக்கு நீங்கள் இதை அவசர இதாக எடுத்து எங்களுக்கு செஞ்சு தரணும்.
அத்தியாவசிய தேவை தெருவில்,
ஆமாம், அத்தியாவசியம்.
அத்தியாவசிய தேவை தெருவில்.
சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட தகவல் கொடுத்தீங்களா?
ஆமாம், அந்த இப்போது இந்த உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி இந்த நாங்கள் இது மனு கொடுத்துருக்கோம். ஆனாலும் இப்போ கருப்பு கொடி போராட்டம் நடத்தணும். இன்னும் எந்த தீர்வும் எங்களுக்கு ஏற்படுத்தி தரலை. கூடிய சீக்கிரம் அரசாங்கம் இதில் தலையிட்டு எங்களுக்கு இதை செஞ்சு தரும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட இது சம்மந்தமான கோரிக்கை மனு கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், ஏற்கனவே மண்டே பெட்டிஷனில் நாங்கள் இது கொடுத்துருக்கோம்.
6 வருஷத்துக்கு மேலே கொடுத்துருக்கோம்ண்ணே.
நாங்கள் இது.
6 வருஷம் சந்தீப் நந்தூரி இருக்கும்போது கொடுத்துருக்கோம்.
ஆமாம், இங்கே ஒரு முகாம் நடத்துனாங்கல்ல.
அதுக்கப்புறம் முத முதல்ல சிஎம் வந்து முத முதல்ல சிஎம் பதவி வரும்போது நாங்கள் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அனிதா ராதாகிருஷ்ணன், சண்முக எம்எல்ஏ, கலெக்டரு எல்லாருக்கும் முன்னாடியும் மனு கொடுத்துருக்கோம். இன்னும் என்ன காரணம் என்னன்னு எங்களுக்கு தெரியலண்ணே. என்ன காரணம் என்னன்னு தெரியல. இந்த ஏரியாவில் இந்த குப்பை இன்னும் ஒதுக்கப்படல, குப்பை ஒதுக்கப்படல. இந்த வெளில வந்ததுலேருந்து இது வரைக்கும் சரி, இன்னும் எங்கள் ஏரியா பக்கத்தில் பிடிஓ, ஆர்ஐ, தாசில்தார் யாரும் வந்து எட்டி பார்க்கல. என்ன காரணம்? அதான் நாங்கள் கேட்குறோம்.
பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்தீங்களா?
பாராளுமன்ற உறுப்பினராக இப்போ அடுத்தாப்புல இன்னொரு 15 நாள் எங்களுக்கு எந்த பதிலும் சொல்லலைன்னா பாராளுமன்ற உறுப்பினருக்கு வீட்டில் போய் நாங்கள் போய் கருப்பு கொடி ஏந்தி முற்றுகையிட போகிறோம்ண்ணா.
சரி, உங்கள் பேர்?
என் பேர் குழந்தை ராஜா. நான் வந்து சமூக ஆர்வலர்.